ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நீ கேட்ட மங்கள செய்தியோடு உன்னுடைய வராகி அம்மா உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். என் தங்கமே, அம்மா வாக்கினை கேட்டு முடித்த இரண்டு மணி நேரத்திற்குள் நிச்சயமாக என் குழந்தைக்கு நல்ல செய்தி ஒன்று தேடி வரும். என் பிள்ளையே, இந்த வராகியை நம்பி இருக்கின்றாய். வாழ்க்கையை வாழ்வதா அல்லது விட்டு செல்வதா என்கின்ற மன போராட்டத்திற்குள்ளும் நீ இருக்கின்றாய். ஆனாலும் உன் அம்மாவின் மீது வைத்த நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய நம்பிக்கைக்கு ஒரு நாள் அம்மா உனக்கு நிச்சயமாக நல்லதொரு அன்பையும் ஆதரவையும் கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்கின்றாய். அம்மா, உன் அன்பும் ஆதரவும் மட்டும் எனக்கு இருந்து விட்டால் போதுமா? என் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து எப்பொழுது எனக்கு நல்லது நடக்கும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன் மனதில் நினைப்பது எனக்கு கேட்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய கேள்வி உன்னுடைய பார்வையிலேயே என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் உனக்கு என்ன தரப்போகின்றேன் என்ற உன்னுடைய எதிர்பார்ப்பு உன் தாயானவள் எனக்கு நிச்சயமாக தெரிகின்றது. என் அன்பு பிள்ளையே, நான் உன்னை இந்த கஷ்டத்தில் வைத்து விடுவேன் என்று நீ ஒரு நாளும் நினைக்காதே. இந்த வராகி கெட்டவள் அல்ல என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ கஷ்டப்படுவதைக் கண்டு உன் அம்மா நான் இங்கு சந்தோஷப்படுவேனா என்ன? உன்னோடு சேர்ந்து உன் கஷ்டத்தை நானும் பங்கெடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை முதலில் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பல நல்ல சந்தோஷமான நேரங்களை எல்லாம் இப்பொழுது நீ தூசி தட்டி பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கஷ்டங்களை மட்டும் நினைத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, ஏற்கனவே இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த சந்தோஷங்களை எல்லாம் மறந்துவிட்டாய். உனக்கு கிடைத்த சந்தோஷங்களை எல்லாம் நினைப்பதற்கு உனக்கு நேரம் இல்லை. கஷ்டங்களை நினைப்பதற்கு நேரம் இருக்கின்ற என் பிள்ளைக்கு சந்தோஷங்களை நினைப்பதற்கு நேரம் இல்லாமல் போய்விட்டது. என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உன்னுடைய மனநிலையில் இப்பொழுது இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா? அம்மா, நானே வாழ்வதா சாவதா என்று போராடி கொண்டிருக்கிறேன். நீயோ அங்கு தத்துவம் பேசிக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய தத்துவம் என் வாழ்க்கையில் என்ன செய்ய போகின்றது? இப்படியே என் வாழ்க்கையை நான் கடைசி வரையிலும் கடந்து செல்ல வேண்டியதுதான், அல்லது இந்த வாழ்க்கையை இப்படியே முடித்து கொள்ள வேண்டியதுதான் நான் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, முதலில் இந்த அதிகபட்ச யோசனையை நிறுத்து. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், உன்னை எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் நான் உன்னை அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் உன்னால் தாண்டி வர முடியாதா? உனக்கு அந்த திறமை இல்லையா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் நினைக்க நேரம் இருக்கின்ற உனக்கு நான் கொடுத்த சந்தோஷத்தை நினைப்பதற்கு நேரம் இல்லை. ஆனால் அம்மா சொல்லும் பொழுது உனக்கு இது வேடிக்கையாக மட்டும் இருக்கிறது. அம்மாவின் பேச்சு உனக்கு கிண்டலாக இருக்கிறது. இந்த வராகியினுடைய வார்த்தைகள் யார் வாழ்க்கையில் நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்கள் மட்டும் என்னை தேடி வந்தால் போதும். யாரையும் என்னை தேடி வர வேண்டும் என்றோ என் வாக்கினை கேட்க வேண்டும் என்றோ உன் தாயானவள் ஒருபொழுதும் வற்புறுத்தவில்லை. என் பிள்ளையே, எனக்கு தேவை என் பிள்ளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் தவறான ஒரு முடிவினை வாழ்க்கையில் எடுத்துவிடக் கூடாது என்பது மட்டும்தான். என் பிள்ளையே, எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அந்த நேரத்தில் ஆதரவுக்கு யாரும் இல்லையே என்று நீ எண்ணி மனம் வருந்திவிடக் கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் நம்மை காக்க நம் அம்மா இருக்கிறாள் என்ற நம்பிக்கையில் நீ இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை நான் நிச்சயமாக உனக்குள் கொடுத்திருக்கின்றேன். இதுதான் என்னுடைய நோக்கம். மற்றபடி என் பிள்ளைக்கு உழைப்பதற்கான நல்லதொரு தெம்பையும் நல்ல முயற்சிகள் செய்வதற்கான அறிவையும் நான் எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருப்பேன். இதை வைத்து என் பிள்ளை நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறி வந்து விடுவாய். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த ஒரு குழந்தை என்னை கேலியும் கிண்டலும் செய்கின்றதோ, நான் கொடுக்க மாட்டேன் என்று என்னை சோதிக்க நினைக்கின்றதோ, அந்த பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த முயற்சிகளும் இல்லாமல் ஓர் மூலையில் முடங்கி கிடக்கத்தான் செய்யும். அவர்கள் தான் நினைத்து கொண்டிருந்தால் மட்டும் அது அனைத்தும் நடந்துவிடும் என்று நினைப்பதுதான் அவர்களுக்கு பிரச்சனை. என் தங்கமே, யாரையும் குறை சொல்லவோ குற்றம் சொல்லவோ உன்னுடைய தாயானவள் நான் வரவில்லை. என் பிள்ளைக்கு எது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை சர்வ நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நான் உன் இல்லத்திற்கு வந்ததற்கு காரணம் நீ கேட்ட மங்கள செய்தியை உன் தாயானவள் கொண்டு வந்து சேர்க்கத்தான். என் தங்கமே, நான் உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது நீ நிச்சயமாக மனதிற்குள் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா என்று எண்ணி ஏங்கிக் கொண்டிருந்த காலம் எல்லாம் முடிந்து விட்டது. உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். அந்த நல்ல விஷயங்களை என் பிள்ளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளிலும் தெய்வம் உன்னோடு உடன் இருந்து உன்னை காப்பாற்றும் என்று எண்ணாமல் எல்லா விஷயங்களையும் தனித்து நின்று உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்று முதலில் நீ நம்ப வேண்டும். உன் மீது நம்பிக்கை வைத்து உன்னால் முடியும் என்பதை நீ ஆணித்தனமாக உன் மனதிற்குள் பதிய வைத்து கொள்ள வேண்டும். மற்றதையெல்லாம் உன் அம்மா நான் சர்வ நிச்சயமாக பார்த்து கொள்வேன். நான் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை கஷ்டப்படுத்தி விட மாட்டேன். நீ கேட்டதையெல்லாம் நான் கொடுக்காமல் விட்டுவிடவும் மாட்டேன். என் பிள்ளைக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டும் நான் இருக்க மாட்டேன். என் தங்கமே, நல்ல செய்தி உன்னை தேடி வருவதற்கான சூழ்நிலை கூடி வந்திருக்கிறது என்றால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை அடைவதற்கான முயற்சிகள் இப்பொழுது வெற்றி பெற்று விட்டது என்றுதானே அர்த்தம். உன்னுடைய வெற்றியை நானும் காணத்தானே போகின்றேன். இந்த வராகி உன் வாழ்க்கையில் செய்து கொடுத்த விஷயங்களை என் குழந்தை நீ சந்தோஷமாக அனுபவிப்பதை அம்மா நானும் உன்னோடு இருந்துதான் பார்க்க போகின்றேன். என் பிள்ளையே, கிடைத்ததை நினைத்து சந்தோஷப்படு. உன் வாழ்க்கையில் நீ பெற்றதை நினைத்து மனமகிழ்ச்சியோடு எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் தெளிவாக இருக்கும் பொழுது அம்மாவை சர்வ நிச்சயமாக உன்னால் உணர முடியும். இந்த வராகியை உன்னுடைய வாழ்க்கையில் நீ உணர்ந்து விட்டாயானால் உனக்கு வேறெதுவும் தேவையில்லை. ஏனென்றால் நான் அவ்வளவு எளிதாக யாரிடத்திலும் சென்று விடுவதில்லை. எளிதில் யாருக்கும் சென்று அவர்களுக்கு உதவி செய்வதும் இல்லை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் நுழைய வேண்டும் என்றால் உனக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் ஏராளம். அந்த தகுதிகள் நீ பணம் வைத்திருக்க வேண்டும், நீ செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் என்பது கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய தகுதி உண்மையாகவே நேர்மையாக மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற குணமுடையதாக, யாரையும் ஏமாற்றாத குணமுடையவராக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களின் கண்ணீருக்கு காரணமாகாமல் இருக்க வேண்டும். இப்படி இருந்து விட்டால் இந்த வராகியினுடைய அன்பினை சர்வ நிச்சயமாக நீ பெற்றுவிட முடியும். வசதி படைத்தவன் முன்வரிசையில் நின்று என்னை வணங்கலாம். ஆனால் உன் அம்மா நான் என்னுடைய குழந்தையை தான் காண்பேனே தவிர பணம் இருக்கின்றவர்களை ஒரு நாளும் நான் கண்டதில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். மனம் இருப்பவனிடம் குணம் இருக்கும் என்றால் அவன் நிச்சயமாக என்னை வந்து சேர்வான். பணம் இருக்கின்றது என்ற கர்வத்தோடு எவனாவது சுற்றி திரிகிறான் என்றால் ஒரு நாளும் அவனால் என்னை வந்து சேர முடியாது, என்னுடைய ஆசிகளை ஒரு நாளும் பெற்றுவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நான் செய்து கொடுத்த சத்தியத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன். இனியும் நான் அதனை தர வேண்டிய அவசியங்கள் பெரிதாக ஒன்றும் இல்லை. இன்னும் சிறிய விஷயங்கள் தான் உனக்கு தர வேண்டியது இருக்கிறது. அதையும் பெற்றுக்கொண்டு விட்டால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நிறைவாக பெற்று விடுவாய். எதுவும் இல்லை என்று வருத்தப்படாமல் நம் வராகி அம்மா நமக்கு கொடுப்பாள் என்று நினைத்து சந்தோஷப்படு. ஒவ்வொன்றாக உன்னை வந்து சேரும். உன்னுடைய நம்பிக்கையே உன்னிடத்தில் எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்க்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.